பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 1562வது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுதும் பாதுகாத்து அற்புதமாக 7வது மாதம் 10ஆம் தேதி புதன்கிழமை பெண்கள் பகுதிக்கு நேராக நம்மை அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். தேவன் நல்லவராய் இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் இந்த ஆண்டவர் என்ன பேசுவாரோ என்று சொல்லி ஆசை ஆசையாய் கவனமாய் கவனித்திருக்கிற காலை மன்னா நேயர்களை தேவன் நிச்சயம் ஆசீர்வதிப்பாராக. இந்த காலை மன்னா ஊழியங்களுக்காக நீங்கள் தொடர்ந்து ஜெபியுங்கள். இன்னும் அநேக மக்களுக்கு ஆண்டவருடைய அன்பு சென்றடையும்படியாக, கர்த்தர் அவர்களை இந்த காலை மன்னா செய்தி மூலமாய் உற்சாகப்படுத்தும்படியாக ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், தேசம் முழுவதும் ஊழியம் செய்கிற 5 வகையான ஊழியக்காரங்களுக்காக, உங்கள் குடும்பங்களுக்காக, ஊழியங்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். தேவன் அந்த ஊழியர்கள் மூலமாக, அந்த குடும்பங்கள் மூலமாக, ஊழியங்கள் மூலமாய் தேவன் நாமம் மகிமைப்படும்படியாக, கடைசி கால எழுப்புதலுக்கு ஆயத்தமாகும்படியாக ஜெபிப்போம். தேவன் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்துவாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் 2 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 2வது வசனம். நான் உங்களை கற்புள்ள கன்னியாக கிறிஸ்து என்னும் ஒரே புருஷனுக்கு ஒப்பு கொடுக்க நியமித்தபடியால் உங்களுக்காக தேவ வைராக்கியமான வைராக்கியம் கொண்டிருக்கிறேன். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து சபையாரை கற்புள்ள கன்னியாக பாவித்து அவர் சொல்லுகிறார், உங்களுக்காக தேவ வைராக்கியம் கொண்டிருக்கிறேன் அப்படிங்கிறார். இந்த கொரிந்து சபையை கற்புள்ள கன்னியாக பார்க்கிறார். அதாவது குழந்தை பருவத்தில் இருக்கும்போது பாதுகாப்போம். அதே போல் வாலிப பருவத்துக்கு ஒரு பிள்ளை வந்துட்டோன்னா ரொம்ப கவனமாக பாதுகாப்பாங்க. பிள்ளை எங்கே போனாலும் சொல்லிட்டு போகணும், என்ன செய்கிறா ஏது செய்கிறா, அவளை படிக்க வைக்க வெளியே போகும்போது ரொம்ப கண்ணும் கருத்துமாக பெற்றோர் பார்த்து கொள்வாங்க. ஒருத்தர் கையில் பிடிச்சி கொடுக்குற வரையும் ரொம்ப கவனமாக இருப்பாங்க. கொஸ்டின் பண்ணுவாங்க. சில நேரங்களில் லேட் ஆகிட்டுனா ஏன் லேட்டுன்னு கேட்பாங்க. அப்போ இது ஒரு நல்ல பெற்றோருக்கு அடையாளம், நல்ல தாய்க்கு தகப்பனுக்கு அடையாளம். இந்த இடத்துல கொரிந்து சபையை கூட அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறாரு, கற்புள்ள கன்னியாக உங்களை பார்க்குறேன். ஏன்னா கிறிஸ்து என்னும் ஒரே மணவாளனுக்கு உங்களை நியமித்திருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சொல்லிட்டு எக்ஸாம்பிளாக ஒரு காரியத்தை சொல்கிறாரு. 2 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 1-4 வரை நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா அங்கே சொல்கிறாரு 3வது வசனத்தில், ஆகிலும் சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல உங்கள் மனது கிறிஸ்துவை பற்றிய உண்மை நின்று விலகும்படி கெடுக்கப்படுமோ என்று பயந்திருக்கிறேன் அப்படிங்கிறாரு. அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறாரு, நான் பயந்திருக்கிறேன் அப்படிங்கிறாரு. ஏன் தெரியுமா? சர்ப்பம் ஏவாளை தந்திரத்தினால வஞ்சித்து தான். கடைசி காலகட்டத்தில் சபை மக்கள் கவனமாக இருக்க வேண்டும். தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற சபையில் நாம் கீழ்ப்படிந்து அந்த போதகர் என்ன வார்த்தை சொல்லுகிறாரோ சொல்லி நாம் கவனமாக இருக்க வேண்டும். ஏனால் பிசாசாகிய சாத்தான் எவனை விழுங்கலாமோ என்று சொல்லி கெர்ச்சிக்கிற சிங்கத்தைப் போல வகை தேடி சுற்றி அலைகிறான். இந்த ஏவாளை சர்ப்பம் தந்திரத்தினாலே வஞ்சித்தது. அதே போல இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றார், உங்களுடைய மனசு கிறிஸ்துவை பற்றிய உண்மை நின்று விலகும்படி கெடுக்கப்படுமோ என்று அப்படிங்கிறார். சில நேரத்தில் ஆண்டவருக்குள்ள நல்லா தான் இருப்பாங்க, ஆனால் ஏதாவது மனசு கெட்டு போகிறாப்புல யாராட்டும் செஞ்சிருவாங்க, யாராட்டும் நடந்துருவாங்க. அப்படி நம்முடைய வாழ்க்கையில் இடம் கொடுக்கக்கூடாது. ஒரு கன்னிகை இருக்காங்க அப்படின்னா அந்த பெற்றோர் ரொம்ப கண்ணும் கருத்துமாக பார்த்து ஒருத்தன்ட்ட பிடிச்சி கொடுக்குற வரையும் அவங்க கவனமாக இருப்பாங்க. அது நல்ல பெற்றோருக்கு அடையாளம். அதே போல் ஒரு பாஸ்டரும் அப்படி தான். அந்த விசுவாசிங்க ஆண்டவரிடம் வர வேண்டும் அப்படின்னு சொல்லி நல்ல ட்ரெயினப் பண்ணி நல்ல வார்த்தைகளை சொல்லி நல்லா உற்சாகப்படுத்தி வச்சிருப்பாங்க. இதில் சொல்லிட்டு சில வசனங்களை சொல்கிறார். நீங்கள் 4வது வசனத்தெல்லாம் வாசிப்பீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, எப்படி எனில் உங்களிடத்தில் வருகிறவன் நாங்கள் பிரசங்கியாத வேறொரு இயேசுவை பிரசங்கித்ததானால், அல்லது நீங்கள் பெற்றிராத வேறொரு ஆவியையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ளாத வேறொரு சுவிசேஷத்தையும் பெற்றீர்களானால் நன்றாய் சகித்திருப்பீர்களே அப்படிங்கிறார். அதாவது கள்ள அப்போஸ்தலர்கள் இந்த கொரிந்து சபையை திசை திருப்ப முயற்சிக்கின்றனர். ஆகவே தான் அவர் சொல்கிறாரு, எப்படி ஒரு கற்புள்ள கன்னிகையே எப்படி ஒரு மணவாளனுக்கு நாங்கள் பிடித்து கொடுப்போமோ அதே போல் விசுவாசிங்க வேற ஒரு காரியத்தில் திசை திருப்பிடக்கூடாது, வேற ஒரு இயேசு, வேற ஒரு ஆவி, வேற ஒரு பிரசங்கத்துக்கு போயிடக்கூடாதுன்னு சொல்லி அவர் சொல்லுகிறாரு. நம்மளும் இந்த கடைசி காலத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏதாவது ஒரு பிரசங்கம், ஏதோ ஒரு வார்த்தை ஆண்டவரை விட்டு பிரிக்கி அப்படின்னா அதை நம்ம கேட்கவே கூடாது. அதே போல் வேற ஒரு இயேசுவை பற்றி நூதனமாக சொல்கிறாங்க அப்படின்னா நம்ம அதை பின்பற்றி போயிடக்கூடாது.
கவனமாக இருக்க வேண்டும். எனவே நம்மளை கலக்கக்கூடாது. ஆகவே தான் கலாத்திய திருச்சபையை பார்த்து அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார், உங்களை கலக்குகிறவன் தரிப்புண்டு போனால் நலமாக இருக்குமே. ஆண்டவர் கொடுத்திருக்கிற திருச்சபை நமக்கு போதுமானது. இயேசு நமக்கு நல்லவராக இருக்கிறார், நல்ல ஜெபிக்க கற்றுக் கொடுத்திருக்கிறார். எனவே இந்த கடைசி காலகட்டத்தில் கவனமாக இருப்போம். உங்களை அவர் கற்புள்ள கன்னியாக பார்க்கிறார். எனவே அந்த கற்பை இழந்து போகக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகள் உருவானாலும் நம்முடைய கற்பை காத்து கொள்ள வேண்டும் அவருடைய வருகைக்கு செல்வதற்கு. எனவே இன்றைக்கு நாம் அர்ப்பணிப்போம். நம்முடைய மனசை எந்த விதமான தவறான சாட்சிகள், தவறான காரியங்கள் நம்மளை கெடுக்க பண்ணிடக்கூடாது. கவனமாக இருந்து ஆண்டவரை பார்த்து செல்வோம். கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, இந்த வேலைக்காக வருகிறோம். தொடர்ந்து உம்முடைய வார்த்தையின்படி வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த கடைசி காலகட்டத்தில் உம்மை மாத்திரம் சார்ந்து வாழ உதவி செய்வீராக. ஆண்டவரே ஸ்தோத்திரம். எங்களை கெடுக்கிற அளவுக்கு உம்முடைய அன்பிலிருந்து விலகும்படி ஆண்டவரே ஏதாவது ஒரு காரியம் இருக்கும் என்று சொன்னால் அதை நீக்கி போடுவீராக ஜெபிக்கிறேன். தொடர்ந்து முடிவு பரிந்து நிலை நிற்க ஆண்டவர் எங்களுக்கு உதவி செய்வீராக. பிறந்த நாள், திருமண நாள் நினைவு கூறுகிறேன். ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. வாளாக்காமல் தலையாக்குவீராக, கீழாக்காமல் மேலாக்குவீராக ஜெபிக்கிறேன். தொடர்ந்து கர்ப்பகால ஸ்திரீகளுக்கு ஜெபிக்கிறேன். குழந்தைக்கு வேண்டிய வளர்ச்சி ஏற்றவல்ல சுகப்பிரசவத்தை கொடுப்பீராக. தேசம் முழுவதும் இருக்கிற எல்லா ஊழியக்காரங்களையும் ஊழியர்களையும் ஆண்டவர் ஸ்தோத்திரம்பா. ஊழியக்காரங்க குடும்பங்களையும் ஊழியங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக, ஆயத்தப்படுத்தும். இயேசுவின் மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி வழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், ஆயத்தப்படுத்துவோம். ஆமேன். அல்லேலூயா. Praise the Lord.